வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அடுத்த வாரத்தோட நாமினேஷன் யாரா அப்படிங்கிற லிஸ்ட் வந்துட்டு வந்திருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இதுல பார்க்கும்போது என்னடா கோவா கேங்லாம் வந்துட்டு உள்ள தூக்கி போட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வந்துட்டு இது எப்பயும் போல இனிமே வந்துட்டு வாரங்களுக்கு நாட்கள் Vijaysethupathi சார் சொன்ன மாதிரி தான் நாட்கள் குறைவாக இருக்குது, ஆட்கள் அதிகமாக இருக்குது. அதனால வந்துட்டு வாரம் வாரம் வந்துட்டு டபுள் எவிக்ஷன் தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதனால தான் வந்துட்டு நாமினேஷன் லிஸ்ட்ல வந்து அதிக ஆளுங்களை வந்துட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு கோவா கேங் ஃபுல்லாவே வந்துட்டு நாமினேஷன் லிஸ்ட்ல போட்டாங்க. ஆனா ஒரே ஒரு ஆள் மட்டும் மிஸ் ஆயிட்டாரு. அது ஒரே ஒரு ஆள் வந்து டவுட்ல இருக்குது. அது யாரு என்னங்கிறத நான் சொல்றேன். இப்போ வந்துட்டு இந்த ஒரு 10வது வீக்கோட அந்த ஒரு நாமினேஷன் லிஸ்ட் வந்துட்டு யார் யாரு இருக்காங்க அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு யார் யார் இல்ல அப்படிங்கிறத பார்த்தாவே உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை வந்துடும். ஃபர்ஸ்ட் Deepak இல்ல, அண்ட் நெக்ஸ்ட் மஞ்சரி கிடையாது, அடுத்து முத்து, அடுத்து Ranjith. Ranjith என்னன்னா கேப்டன், ஓகேங்களா. மஞ்சரி வந்துட்டு நாமினேஷன் ப்ரீ பாஸ், முத்து வந்துட்டு தலைவன் வேற ரகம், அப்புறம் வந்துட்டு அதனால வரல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Deepak, ஓகேங்களா. ஏன்னா முத்துக்கு வந்துட்டு அதிகமா வந்துட்டு ஓட் லிஸ்ட் வந்துட்டு வந்துட்டு இருக்கனால மேபி வந்துட்டு அவர்கிட்ட வந்து எந்த ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் வந்துட்டு போன வாரம் இல்ல, அந்த ஒரு காரணத்துக்காக வந்துட்டு நாமினேஷன் எதுவும் பண்ணல அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. நெக்ஸ்ட் யார் யார் நாமினேஷன் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா Jeffry வந்து டவுட், ஓகேங்களா. Jeffry வந்துட்டு சுத்தமா வந்துட்டு டவுட். அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Soundarya, Jackqulin, Pavithra, Anshitha and Tharshika 200 இன்னைக்கு இந்த வாரம் கிளம்பிடும் நினைக்கிறேன் கண்டிப்பா. And Sathya, Vishal and Arun and Ryan, Arnav. இதுல வந்துட்டு யார் வெளியில போவாங்க அப்படிங்கறது சொல்றேன். இந்த வீக்குக்கான யாரு தான் என்ன டாஸ்க், வீக்லி டாஸ்க் கொடுக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். செர்வெண்ட் அண்ட் மாஸ்டர் பாஸ் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் கிட்டத்தட்ட வந்து பிக் பாஸ்ல வந்துட்டு புது ரகமா வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. புது ரகமான வேற மாதிரி வந்துட்டு எப்பயுமே வந்து இந்த ஒரு சீசன்ல எல்லாம் கொண்டு வந்ததே கிடையாது, ஓகேங்களா. ஏதோ மூணாவது சீசனும் அந்த ஒரு ரேஞ்சில் தான் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த ஒரு சீசனும் ஒரே ஒரு டைம் தான் கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்துட்டு செம்மையா இருக்கும், ஓகேங்களா. செம்மையான ஒரு கண்டென்ட் வரும். இனிமேல் அந்த ஒரு டிவில் டாஸ்க் அந்த முத நாள் இருந்துச்சு, அந்த வைப் வந்துட்டு நாளைக்கு இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நமக்கு நியூஸ் வந்துருக்குது. மேபி வந்துட்டு இந்த ஒரு நாமினேஷன் லிஸ்ட்டை பார்க்கும்போது வந்துட்டு இந்த தாட்டி எல்லாருமே அடிச்சுக்க ஆரம்பிச்சிருவாங்க நாமினேஷன் காண்டி. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரம், ஒரு 2 வாரம், இந்த வாரம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த வாரம் 2 வாரம் தான் மட்டும்தான் நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து கொடுப்பாங்க கண்டிப்பா. அதுக்கப்புறம் போக போலாம் வந்துட்டு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கிடையாது. மிட் வீக் எவிக்ஷன், அந்த எவிக்ஷன், இந்த எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பிரிச்சு தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இருக்கிறது அங்க 6 வாரம் தான். அங்க 6 வாரம் இருக்கனால வந்துட்டு அங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்களும் வந்துட்டு 17 பேர் வச்சிருந்தாங்க, இப்ப சரி 15 பேர் ஆச்சு. சரி 15 பேர்த்த எப்படா வந்துட்டு 5-6 வாரத்துல தூக்குறது அப்படின்னா மிட் வீக் எவிக்ஷன் வச்சாகணும், டபுள் எவிக்ஷன் வச்சாகணும், எல்லாமே வந்துட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். இனிமே வந்துட்டு டபுள் எவிக்ஷன் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஆட்கள் வந்து ரொம்ப அதிகம். அதனாலதான் வந்து இந்த நாமினேஷன் கூட அதிகமா இப்போதைக்கு இருக்குது. பாத்தீங்கன்னா போக போக பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த காம்ப்ளிகேட்டடு, யார் யார் என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் சூப்பராகவே போகும். ஓரளவுக்கு வந்துட்டு ஸ்டார்டிங்ல வந்து பார்க்கும்போது வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த ஒரு 65வது நாள் ஒரு எபிசோடு, எத்தனை எபிசோடு நல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 எபிசோடு தான் எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா மொக்கையா போயிடும். ஆனா இதுக்கு மேல விளையாடுறது வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இனிமே தான் வந்துட்டு இண்டிவிஜுவல் கேம் கொடுத்துட்டாங்க. டீம் கேமா இருந்துச்சுன்னா இன்னமும் அந்த ஒரு 20 எபிசோடு கூட நல்லா இருந்திருக்காது. டீம் கேமா கொடுத்தாலும் வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு இப்ப நல்லா இருக்கு மாதிரி வந்துட்டு இருக்குது. ஆனா ஓரளவுக்கு தான் நல்லா இருக்கு. ஆனா வந்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல, ஓரளவுக்கு வந்துட்டு நல்லா இருக்கு. அந்த மாதிரி வந்துட்டு எல்லாமே வந்துட்டு சூப்பரா வந்துட்டு சூப்பரா போகும். ஓகேங்களா? சூப்பரா வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு இந்த ஒரு இண்டிவிஜுவல் கேம் வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு லாஸ்ட் ஒரு 5 வீக்ஸ் இருந்தாவே அந்த ஒரு கேம் வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டா போகும். செம்ம ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து அதிகமாவே இருக்கும் அப்படிங்கிறது தெரியப்படுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல வந்துட்டு யார் தான் வெளில போவாங்க பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு கோவா கேங்ல வந்துட்டு ரயன் வந்துட்டு அவுட் ஆயிருப்பாப்ல. நெக்ஸ்ட் Tharshika வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம மிச்சர் Sathya அவருங்க வந்துட்டு போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. மிச்சப்படி வந்துட்டு Soundarya, Jack, Pavithra, Anshitha and Vishal and Arun இவங்க போவாங்களான்னு பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இவங்க போக மாட்டாங்க. இவங்க தான் எனக்கு தெரிஞ்சு 200, ரயன், Sathya 3 பேரும் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நீங்க யாரு வெளியில போவாங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த சர்வெண்ட் மாஸ்ட் ஓகேங்களா, இந்த ஒரு இது வந்துட்டு நல்லா ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு தரமா இருக்கும். ஏன்னா இந்த ஒரு இது செம்ம வேற லெவல்ல வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. அது வந்துட்டு எப்படி கொடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இப்ப நம்ம அவங்க வந்துட்டு சூஸ் பண்ணி கொடுக்கறதா இருந்தா நம்ம மஞ்சரி அண்ட் Jackqulin போடணும், இல்லைன்னா மஞ்சரி அருண் போடணும். அந்த மாதிரி வந்துட்டு நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா அண்ட் நம்ம யாருன்னா சௌந்தர்யா மஞ்சரி போடணும். அப்படி இல்லைன்னா சௌந்தர்யா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம தர்ஷிகாவை போடணும். அந்த மாதிரி வந்துட்டு காம்ப்ளிகேட்டடா யார் இருக்காங்களோ அந்த மாதிரி இழுத்து இழுத்து போட்டாங்கன்னா வந்துட்டு சுவாரஸ்யமா இருக்கும், செம்மையா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி வந்துட்டு காம்ப்ளிகேட்டடா இழுத்து இழுத்து போட்டாங்கன்னா அந்த ஒரு வேற மாதிரி இருக்கும் எபிசோட. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே சுத்தமாகாது. அதுல வந்துட்டு கையம் தூடு, காலம் தூடு, டீ கொண்டு வா, கண்ணாடி மாட்டை, அது இது இது எல்லாமே பெட்டை மடி, பெட்டத்தோட செருப்பு எடுத்துருவா, அப்படி இப்படின்னு நிறைய மேட்டர் வந்துட்டு ஓடும். அதனால மேபி வந்துட்டு செம்மையா இருக்கும்னு நான் எனக்கு தோணுது. மேபி வந்துட்டு இப்படி கொடுத்தா ஓகேங்களா, யார் யாருக்கெல்லாம் ஆகலையோ அவங்களுக்குலாம் வந்துட்டு கொடுத்தா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் தெரிஞ்சுக்கிறேன் நீங்க யார் யார் காம்ப்ளிகேட்டடா இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.